வளமையான வாழ்வு இயற்கையாகவே எனக்கு சொந்தமானது. எனக்கு தேவையான எதையுமே என்னால் பெற முடிகிறது. வசதி வாய்ப்புகளை பெற எனக்கு தகுதி இருக்கின்றது. பணம் மற்றும் செல்வ வளத்தை ஒரு காந்தம் போல நான் வசீகரிக்கிறேன். பணம் மற்றும் செல்வ வளத்தை ஒரு காந்தம் போல நான் வசீகரிக்கிறேன். மிகுந்த சக்தியுடன் நான் பணத்தை வசீகரிக்கிறேன். மிகுந்த சக்தியுடன் நான் பணத்தை வசீகரிக்கிறேன். என் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் மிக சுலபமாக நிறைவேறுகின்றன. என் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் மிக சுலபமாக நிறைவேறுகின்றன. எனது உள் உணர்வினை நம்பி நான் செயல்படுகிறேன். எனது உள் உணர்வினை நம்பி நான் செயல்படுகிறேன். என் ஆழ்மனம் என்னை எப்பொழுதும் சரியான வழியில் அழைத்து செல்கிறது. என் ஆழ்மனம் என்னை எப்பொழுதும் சரியான வழியில் அழைத்து செல்கிறது. எனக்கு தேவையான பணமெல்லாம் எனக்காக காத்திருக்கிறது. எனக்கு தேவையான பணமெல்லாம் எனக்காக காத்திருக்கிறது. அதனை பெற்றுக்கொள்வதற்கு எனது மனதின் கதவினை இப்பொழுது திறக்கிறேன். அதனை பெற்றுக்கொள்வதற்கு என் மனதின் கதவினை இப்பொழுது திறக்கிறேன். பணத்தை பற்றிய பயங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் களைந்து விட்டேன். பணத்தை பற்றிய பயங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் களைந்து விட்டேன். வாழ்வில் மிக சிறந்தவற்றை அடைவதற்கு எனக்கு தகுதி இருக்கின்றது. வாழ்வில் மிக சிறந்தவற்றை அடைவதற்கு எனக்கு தகுதி இருக்கின்றது. பணத்தை பற்றிய மூட நம்பிக்கைகள் அனைத்தையும் களைந்து விட்டேன். பணத்தை பற்றிய மூட நம்பிக்கைகள் அனைத்தையும் களைந்து விட்டேன். பணத்தை பெற நான் தயாராக இருக்கிறேன். பணத்தை பெற நான் தயாராக இருக்கிறேன். வாழ்வில் பணம் மிகவும் முக்கியமானது என்று சந்தோஷமாக ஒப்புக்கொள்கிறேன். பணத்தை பெற நான் ஆவலாக இருக்கிறேன். பணத்தை பெற நான் ஆவலாக இருக்கிறேன். வாழ்வில் பணம் மிகவும் முக்கியமானது என்று சந்தோஷமாக ஒப்புக்கொள்கிறேன்.
இதை நான் மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன். எனக்கு பணம் தேவை. இதை நான் மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன். எனக்கு பணம் தேவை. நான் பணத்தை விரும்புகிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். என் வாழ்வில் பணம் நிறைந்திருக்கின்றது. என் வாழ்வில் பணம் நிறைந்திருக்கின்றது. நான் பணத்தை நல்ல வழியில் சம்பாதிக்கின்றேன். நான் பணத்தை சந்தோஷமாக நல்ல வழியில் சம்பாதிக்கிறேன். நான் பணத்தை நல்ல வழியில் செலவு செய்கிறேன். நான் பணத்தை நல்ல வழியில் செலவு செய்கிறேன். பணம் ஒரு மிகப்பெரிய சக்தி. அது எனக்குள் பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. பணம் ஒரு மிகப்பெரிய சக்தி. அது எனக்குள் பிரவாகமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. பணத்தை பெறுவதில் எனக்குள் இருந்த தடைகளெல்லாம் மறைந்துவிட்டன. பணத்தை பெறுவதில் எனக்குள் இருந்த தடைகளெல்லாம் மறைந்துவிட்டன. பணத்தை பெறுவதில் எனக்குள் இருந்த தடைகளெல்லாம் மறைந்துவிட்டன. வாழ்வில் மிக சிறந்தவற்றை அடைய எனக்கு தகுதி இருக்கின்றது. வாழ்வில் மிக சிறந்தவற்றை அடைய எனக்கு தகுதி இருக்கின்றது. பணம் பல வழிகளில் என்னை நோக்கி வருகிறது. பணம் பல வழிகளில் என் வாழ்வில் வந்து சேருகின்றது. பணம் என் வாழ்வில் பல வழிகளில் பாய்கிறது. என் வாழ்வில் எப்பொழுதும் செலவை விட வரவு அதிகம். என் வாழ்வில் எப்பொழுதும் செலவை விட வரவு அதிகம். முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட அதிகமாக எல்லாமே என் வாழ்வில் நிறைந்திருக்கின்றது. முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட அதிகமாக எல்லாமே என் வாழ்வில் நிறைந்திருக்கின்றது. பிரபஞ்சம் என்னை எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறது. பணமும் வளமும் எனக்கு இணைந்து கிடைக்கின்றன. பணமும் வளமும் எனக்கு இணைந்து கிடைக்கின்றன. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு சிறப்பான கருவியாக பல நல்ல செயல்களை செய்கிறேன். நான் செய்யும் எதுவுமே பிரபஞ்சத்திற்கு அழகும் ஒற்றுமையும் ஒளியும் சேர்க்கின்றன. பிரபஞ்சம் பல நன்மைகளை என் மீது பொழிகின்றது. பிரபஞ்சம் பல நன்மைகளை என் மீது பொழிகின்றது.